Hi everyone. தற்போதைய சபாநாயகர் அசோக்க ரன்வல பொய்யான பட்டங்களை வழங்கியுள்ளாரா? தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரவையில் அனைவரும் படித்தவர்களாக அனுபவம் உள்ளவர்களாக காணப்படும் நிலையில் கல்வித்தரத்திலும் உயர்ந்தவர் என கூறப்பட்ட அசோக ரன்வல சபாநாயகராக நியமிக்கப்பட்ட நிலையில் அவருடைய பட்டங்கள், கலாநிதி பட்டங்கள் தொடர்பான சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்துமாறு பேராசிரியர் நிர்மல் தேவஸ்ரீ, அதே போன்று முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய போன்றவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி வழங்காத நிலையில் கூறப்பட்ட விடயம் அனுபவம் திறமைகளின் அடிப்படையில் இனமத பேதங்கள் இன்றி இந்த அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. என்றாலும் தேசிய மக்கள் சக்தியையும் ஏமாற்றும் நிலையில் ஒருவர் சபாநாயகராக பொய்யான தகவல்களை வழங்கி சபாநாயகர் பதவியை பெற்றுக் கொண்டாரா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் Thani Oruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் இரண்டு நாட்களாக மிக முக்கியமான விடயம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இலங்கையின் தற்போதைய சபாநாயகர் அசோக ரன்வல தனது பட்டங்கள் தொடர்பான பொய்யான தகவல்களை வழங்கியுள்ளாரா என்ற கேள்வி காணப்படுகின்றது. இது தொடர்பாக பேராசிரியர் நிர்மல் தேவஸ்ரீ என்பவர் கேள்வி எழுப்பியிருந்தார். பேராசிரியர் நிர்மல் தேவஸ்ரீ தேசிய மக்கள் சக்தியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக அதிகளவில் உழைத்தொருவராக காணப்படும் நிலையிலும் இவ்வாறான பொய்யான தகவல்களை பயன்படுத்தி அசோக ரன்வல சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டுள்ளாரா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். என்றாலும் இது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த தகவலை உறுதிப்படுத்துமாறு மஹிந்த தேசப்பிரியவும் கூறியுள்ளார். இவர் பொய்யான தகவல்களை பயன்படுத்தி பொய்யான பட்டங்களை பயன்படுத்தி இந்த பதவியில் அமர்ந்திருந்தால் மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றிய குற்றச்சாட்டு, அதே போன்று இவ்வாறு பொய்யான தகவல்களை பயன்படுத்தி அதிகாரத்திற்கு வர முடியும் என்ற எடுத்துக்காட்டை போல் அமையாமல் இவருக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. என்றாலும் இதுவரைக்கும் இது உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே இவருடைய தகவல்களை சரிபார்த்து உறுதிப்படுத்துமாறும் மஹிந்த தேசப்பிரியவும் கூறியுள்ளார். அசோக ரன்வல மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்றதாகவும் ஜப்பானிலே கலாநிதி பட்டம் பெற்றதாகவும் கூறப்படும் நிலையிலே இந்த சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சந்தேகத்திற்கான தீர்வை அரசாங்கம் வழங்குவதுடன் இவருடைய தகவல்கள் பொய்யாக இருக்குமாக இருந்தால் சரியான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இது அனைவருக்கும் முன்மாதிரியாக அமைய வேண்டும். தகுதியற்ற முறையில் ஒருவர் பதவி வகிக்க முடியாது என்பதற்கு முன்மாதிரியாக அமைய வேண்டும். முறை அரசிலே, அதிலும் மிக முக்கியமாக அமைச்சரவையிலே படித்தவர்களும் அனுபவம் உள்ளவர்கள் மாத்திரமே இணைத்துக் கொள்ளப்பட்டனர்.
முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை என்ற கேள்விக்கு அனுபவம் போதாமை காரணமாகவே வழங்கப்படவில்லை என விஜித்த ஹேரத் கூறியிருந்தார். எனவே பொய்யான தகவல்களை வழங்கிய ஒருவரை சபாநாயகர் பதவியிலே அமர்த்த முடியாது. எனவே இவர் தொடர்பான தகவல்களை உறுதிப்படுத்தியதன் பின்னர் இவர் பொய்யான பட்டங்களை சமர்ப்பித்து அதிகாரத்தை பெற்றிருந்தால் அவர் உடனடியாக நீக்கப்பட்டு பிரதி சபாநாயகராக செயற்படும் டாக்டர் ரிஸ்வி சாலி சபாநாயகராக நியமிக்கப்பட வேண்டும். அதே போன்று இவருக்கான தக்க தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இதற்காக இவருடைய கல்வி தகைமைகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட வேண்டும். சபாநாயகர் அசோக ரன்வலவையை பிரதமர் முன்மொழிந்த நிலையில் எவருடைய எதிர்ப்புகளும் இன்றி யாருமே போட்டியிடாத நிலையிலும் இவர் அனைவராலும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே தற்போதைய அரசாங்கம் அதிக அளவில் படித்தவர்களை கொண்ட அரசாங்கமாக காணப்படும் நிலையில் உண்மையிலே இவர் பட்டம் பெற்றுள்ளாரா அல்லது மக்களையும் தேசிய மக்கள் சக்தியையும் ஏமாற்றி உள்ளாரா என்பதை இவருடைய பட்டங்களும் இவருடைய பட்ட சான்றுகளும் உறுதிப்படுத்தினாலே உண்மைப்படுத்தப்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.